எம்எஸ் தோனி வந்துட்டு இந்திய டீமை கடுமையாக தாக்கியிருக்காருங்க. என்ன சொல்கிறது, அதாவது இந்தியா ஆப்கான் கடைசி டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு ஒரு த்ரில்லர் சூப்பர் ஓவர் தான். டபுள் சூப்பர் ஓவர் வந்து இந்தியா வின் பண்ணுறாங்க குட்டி சுட்டி ஆப்கானிஸ்தான் டீமை. அப்போ எந்த அளவுக்கு வந்துட்டு பவுலிங் வீக்னஸாக இருக்குது, இந்த வீக்னஸ் குறித்து தான் நம்ம எம்எஸ் தோனி என்ன சொல்கிறாரு, என்ன பேசியிருக்காருன்னா பட்டார்னு, அதாவது செம்ம விளாசு விளாசியிருக்காருங்க India team captain and coach. டெஃபினட்டாக இந்த மாற்றம் இல்லைன்னா இந்தியா வந்துட்டு மிகப்பெரிய வேர்ல்டு கப்லாம் வின் பண்ணவே முடியாது. அதாவது ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக மூணு டி டுவெண்ட்டி மேட்சுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா பேட்டர் தான் ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்களே தவிர இந்திய டீமில் பவுலர்கள் வந்துட்டு கம்ப்ளீட்டாக சொதப்பியிருக்காங்க. குறிப்பாக ஸ்பின்னர் இல்லைன்னா டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம மடிஞ்சிருப்போங்க. ஃபாஸ்ட் சீமர்ஸ் வந்துட்டு ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலை, ஓகேவா. அதுதான் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது பும்ரா, முகமது சமி, புவனேஸ்வர் குமார், சிராஜ் இவங்கெல்லாம் வந்துட்டு ஐபிஎல்ல ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அடுத்து வந்துட்டு ஐபிஎல் தான் நடைபெற உள்ளது. ஐபிஎல்ல இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா இந்த வருடம் T twenty world cup west West Indies மண்ணில் நடக்குது. வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் சீமர்ஸ் தான் எடுப்படும், ஓகேவா. இந்திய டீமில் அவங்களுக்கு அப்புறம் ஒரு சரியான சீமர்ஸ் வந்துட்டு இந்திய டீமில் கிடையாது. அர்ஷ்தீப் சிங், முகேஷ்குமார் இவங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பவுலர். ஆவேஷ்கான். அதனால தான் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராகவே இந்தியா கடைசி மேட்ச் இரநூத்தி பன்னெண்டு ரன் அடிச்சும் அதையும் சேஸ் பண்ணது மட்டுமல்லாமல் இந்த சூப்பர் ஓவரில் தாங்க அவர் மெயினாக ஒரு பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காரு. டபுள் சூப்பர் ஓவர் ஆச்சு இல்லையா, முதல் சூப்பர் ஓவரில் சீமர்ஸ் போட்டாங்க, ஈக்குவல் பண்ணிட்டாங்க, ஓகேவா. மறுபடியும் சூப்பர் ஓவர் வந்துச்சு. அந்த சூப்பர் ஓவரில் சீமர்ஸை நம்பாமல் நம்ம Rohit Sharma பிஸ்னாயை கொண்டு வந்தார், ஸ்பின்னரை. அந்த ஓனாய் தாங்க ஆப்கான் பேட்ஸ்மேன்களை கடிச்சு நம்மளை வின் பண்ண வச்சார். அந்த ரீசனால், அதாவது ஸ்பின்னரை நம்பி தான் அந்த காலத்தில் இந்தியா ஸ்பின்னரை நம்பி தானே இருந்தாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ உள்ள மாடல் கிரிக்கெட்டில் சீமர் ஸ்பின்னர் ரெண்டுமே வந்துட்டு நூறு சதவீதம் கரெக்டாக இருந்தால் தான் மிகப்பெரிய டீம் வின் பண்ண முடியும். அந்நிய மண்ணில் போய் இந்தியா வின் பண்ண முடியும். பழைய பாஸ்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்திய டீமாக இப்போ வந்திருக்காங்க. சிராஜ் அண்ட் பும்ரா, புவனேஸ்வர் குமார், தீபக் சகார் இவங்கெல்லாம் வந்துட்டு முகமது சமி டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்த வருடம் விளையாடணும், அந்த பவுலர்களை மேம்படுத்தணும். அதே மாதிரி பவுலர்களை எதிர்காலத்தில் கொண்டு வரலைன்னா இந்திய டீமுக்கு பேர் ஆபத்தாக முடியும் என்றும் எம்எஸ் தோனி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த இந்த சீமர்ஸ்லாம் வந்துட்டு மெயினான சீமர்ஸ் ஐபிஎல்லை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஐபிஎல்ல இன்ஜுரி ஆச்சுன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் விளையாட முடியாமல் போய்விடும். அப்படி போனால் இந்தியா வந்துட்டு உலகக்கோப்பையை வெற்றி பெற முடியாது. டெஃபினட்டாக முகமது சமி, பும்ரா அண்டு சிராஜ் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஐபிஎல்ல கொஞ்சம் ஓய்வு கொடுத்துட்டு செகண்ட் ஹெல்ப், அதாவது முதல் சீசன் முடிஞ்சோடனே செகண்ட் ஹெல்ப் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அதில் ரெஸ்ட் கொடுத்துட்டு அவங்கள டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு தயார்படுத்த வேண்டும் என்று எம்எஸ் தோனி சொல்லியிருக்காரு. இந்திய டீமில் இப்போதைக்கு பவுலிங் ஒன்றுமே இல்லை. ஆப்கானே இரநூத்தி பன்னெண்டு ரன்னை சேஸ் பண்ணும்போது மற்ற பெரிய டீம் ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்காலாம் ஈஸியாக ஊதி தள்ளிட்டு போயிடுவார்கள் என்றும் எம்எஸ் தோனி வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்னதான் பே பேட்டிங் வந்துட்டு சிறப்பாக இருந்தாலும் இந்திய டீமில் ஒரு கை மட்டும் இருந்தால் என்னங்க சொல்கிறது, ஓசை வராது, ரெண்டு கையும் தட்டணும், அப்போ தான் ஓசை வரும். அதை இந்திய கேப்டன் வந்துட்டு புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஃபைனலாக எம்எஸ் தோனி ஒரு பாயிண்டை மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. என்னை பொறுத்தவரை தோனி சொன்னது நூறு சதவீதம் கரெக்டுன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்தையும் போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.